எவ்வாறு உம்ரா ஒன்று ஃபர்லோ சகோதரர்களே, ஹஜ்ஜும் ஒன்று ஃபர்த். எங்களுக்கு எப்பொழுது பாஸ்போர்ட் கையில கிடைக்குதோ, எப்பொழுது எங்களுக்கு வசதி ஏற்படுதோ சகோதரர்களே, முதல் முதலாக கல்பில் நீயத்தை வைத்துக் கொள்ளுங்கள், நான் ஹஜ்ஜை முடிக்க வேண்டும். ஹஜ்ஜை பிற்படுத்தி விடக்கூடாது. மரணம் வந்து செல்வம் இருந்தும் செல்வம் இருந்தும் மரணம் வந்து ஹஜ் செய்யல. சகோதரர்களே, வாழ்க்கையில அது போல ஒரு கவலையை நாங்க அடைய மாட்டோம். வாழ்க்கையில பெரும் கவலை உள்ளவர்கள் ரெண்டு பேர் தான். வாழ்க்கையில பெரும் கவலை உள்ளவர்கள் ரெண்டு பேர் தான். ஒன்று யாரு தெரியுமா? செல்வம் இருந்து ஃபர்லான ஜக்காத் கொடுக்காதவங்க. ரெண்டாவது, செல்வம் இருந்து ஃபர்லான ஹஜ் செய்யாதவங்க.